ஹாய் ஜேசி ஹாய் ஜேசிபி, எப்படி இருக்கீங்களா? ஜேசிபி யாரு? டுக்ஸ் பாயா? ம். ஜர்மி சிஸ்டர் வாங்க, வணக்கம். சூப்பராக இருக்கேன் சிஸ்டர், நீங்கள்? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டுருக்குறாங்க கோகுல் தம்பி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஜர்மி சிஸ்டர். அவன் டீச்சர் என்று யார் சொன்னது அக்கா? நித்யா, நித்யா தான் சொன்னது. பண தேவை மட்டுமன்னா யோசனை பண்ணுறாரு. என்ன சிஸ்டர் டைம் ஆச்சு, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்களா? சிஸ்டர் உங்கள் பேர் என்னன்னு கேட்குறீங்களா? நீலா, நீலா சிஸ்டர். நீங்கள் எந்த ஊர்? பண தேவை என்ன யோசனை யோசனை யோசனையே பண்ணுறாரு. இன்ஸ்டா ஓ இனிதான் பண்ணணும். Okay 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 J C B bye. Like பண்ணியாச்சு, பதினொன்றாவது லைக்கு. அக்கா உஷார், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். பாய் சிஸ்டர், பாய் சொல்கிறாங்க. Bye sister. Okay சாமி சிஸ்டர் பாய் அப்படி. என்ன சொல்கிறீங்க கோகுல் தம்பி? அவங்க வந்தாங்க, நிறையா நாள் வந்தாங்க, இன்னைக்கு தான் வரல. நித்யா வந்து இன்னைக்கு தான் வரல.